முருகனே அந்த ஆறு முகம்னு நினைச்சு ஆறு தடவை சொல்லி நெட்டியில நீரணியனவங்களுடைய முருகப்பெருமான் வசிப்பாரான் இப்ப உதக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரே ஒரு இறைவன் தான் அவன் முருகன் மட்டும்தான் சூரபத்மனை வதம் செய்வதற்காகத்தான் முருகப்பெருமான் தோன்றினார் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனா அது தவறு ஆறு முகம் ஆறு முகம்னு தொடங்கக்கூடிய இந்த திருப்புகளை பாடினால் அந்த கர்மவுனையினுடைய வீரியம் பலம் குறையும் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள் இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல அருவமாக இருந்தார் அருவம்னா என்னன்னா எந்த உருவமும் அற்றது முருகப்பெருமானுக்கு தோற்றம் முடிவு இரண்டும் கிடையாது முருகப்பெருமான் நினைத்தாராம் இந்த உலகம் வந்துதான் அந்த மேனி எப்படி இருந்துதான் தக தக்கத்தக தான் பொன்னிறத்தில் ஜோதி ஸ்வரூபமாக ஈசன் இருந்தாராம் அந்த இயற்கைக்கு கருணையை கொடுத்த அந்த கருணாமூர்த்திக்கு

பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தன் உண்டு கவலையில் முருகப்பெருமான்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நம்மளுடைய மனதில் வரக்கூடிய சில விஷயங்கள் வேல் மயில் சேவல் சஷ்டி ஆறு இது அத்தனையும் நம்மளுடைய மனசில் வரும் இதில் ஒவ்வொரு விஷயத்துக்கு நமக்கு பொருள் தெரியும் முருகனுக்கு ஏன் மயில் வாகனம் முருகனுக்கு ஏன் சேவற்கொடி முருகனுடைய கையில் வேலினுடைய பெருமை என்ன இதெல்லாம் தெரியும் ஆனால் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள் இருக்கிறது இந்த ஆறு திருமுகங்களினுடைய ரகசியம் என்ன சுவாமிக்கு ஏன் ஆறு திருமுகம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம ஒவ்வொரு தடவையும் நான் எப்பவும் சொல்றது உண்டு எந்த மந்திரங்களை பாராயணம் பண்ணாலும் உதாரணத்துக்கு ஒரு திருப்புகள் பாராயணம் பண்ணம்னு சொன்னோம்னா அந்த திருப்புகள் எந்த செய்தியை எந்த அனுபவத்தை சொல்லுகிறதோ அது நம் மனதில் சாத்தியப்பட வேண்டும் அந்த சாத்தியப்படணும்னு சொன்னால் திருப்புகள் பாராயணம் பண்ணுறதோடு சேர்ந்து அதனுடைய தத்துவங்களை நம்ம கொஞ்சம் கற்றுக்கணும் தான் மிக எளிமையாக நமக்கு சாத்தியப்படும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா எல்லா பொருளும் நம்ம கிட்ட இருக்கு உப்பு புளி பருப்பு எல்லாம் இருக்கு நல்ல கடை தெரிஞ்ச சமைக்க தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கிறார் இப்போதான் ஆரம்பத்துல சமைக்க கற்றுக்கொண்ட நபர் இருக்கிறார் தான் ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னா யார் வேகமா ரொம்ப சுவையாக வைப்பா ரொம்ப அனுபவம் இருக்கவங்க நல்லா கத்துக்கிட்டவங்க வைப்பாங்க இவங்களும் சாம்பார் வைப்பாங்க ஆனா லேட் ஆகும் எதை எப்போ சேர்க்கணும்னு தெரியாது அனுபவம் வந்துட்டா ரொம்ப எளிமையா சீக்கிரம் முடிச்சிடலாம் இந்த அனுபவம் வரணும்னா ஒரு சின்ன விஷயம்தான் தெளிவாக கத்துக்கணும் அப்படி முருகப்பெருமானுடைய அனுபவங்களை நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக சாத்தியப்படுத்துவதற்காகத்தான் இந்த பகுதி முருகப்பெருமானுடைய ஆறு முக ரகசியம் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள் இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கந்த புராணம் படிக்கணும் சுவாமி எப்போ அவதாரம் பண்ணினார் நிறையா பேர் ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம் என்னன்னா சூரபத்மனை வதம் செய்வதற்காகத்தான் முருகப்பெருமான் தோன்றினார் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனா அது தவறு முருகப்பெருமான் எப்பொழுதும் இருந்தார் அந்த நோக்கத்திற்காக வெளிப்பட்டார் அவர் அப்போதான் அவதாரம் பண்ணார்னா புதுக்கடவுள் மாதிரி ஆயிடும் அப்படி கிடையாது அப்போ சூரபத்மனுக்கு முன்னாடி முருகன் இல்லையான் ஆயிடும் அப்படி கிடையவே கிடையாது முருகப்பெருமான் இருந்தார் சிவ சுரூபமாக இருந்தார் நோக்கத்திற்காக வெளிப்பட்டார் அப்படி அவர் வெளிப்பட்ட போது அவருக்கு இருந்த முகங்கள் ஆறு அந்த கந்தபுராணம் மிக தெளிவாக சொல்லுகிறது எப்படி முருகன் வந்தார் முதல்ல அருவமாக இருந்தார் அருவம்னா என்னன்னா எந்த உருவமும் அற்றது இறைவனுக்கு எந்த உருவமும் கிடையாது ஆனா அந்த பரம்பொருள் ஒரு நோக்கத்திற்காக தன் நிலையை விட்டு இறங்கி வரும் உதாரணத்துக்கு நிறையா பேர் வந்து ஒரு சிபாரிசு லெட்ரு கேட்பாங்க ஐயா உங்களுடைய சிபாரிசு லெட்ரு இருந்தால் போதும் எனக்கு அந்த வேலை கிடச்சிரும் உடனே அந்த அதிகாரி ரொம்ப நல்ல மனசாக இருந்தால் நானே நேரில் வரேன்னு சொல்லுவேன் அப்போ நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம் ஐயா உங்கள் நிலமையை விட்டு இறங்கி எனக்காக வருங்கிறா உங்கள் தகுதியை விட்டு இறங்கி வருகிறீங்கிறான்னு கேட்போம் அதே மாதிரி இறைவன் உயிர்கள் உய்யும் பொருட்டு தன்னுடைய அந்த வடிவமே இல்லாத சொரூபத்தை விட்டுட்டு வடிவம் தாங்கி வருகிறது அதனால் அந்த மந்திர மந்திரம் சொல்லுது அருவமும் அதுக்கப்புறம் உருவம் ஆச்சுங்கிறார் அருவமும் உருவமும் ஆகி எப்படி ஆனாராம் ஒரு வடிவம் ரெண்டு வடிவம் இல்ல இந்த உலகத்தில் இருக்க சகல ஜீவராசிக்குள்ளேயும் முருகப்பெருமான் தான் இருக்கிறாராம் அந்த மந்திரம் சொல்லுகிறது அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் அனாதின்னு சொன்னா தோற்றமும் கிடையாது முடிவும் கிடையாது முருகப்பெருமானுக்கு தோற்றம் முடிவு இரண்டும் கிடையாது அருணிகிநாத சுவாமி ரொம்ப அழகா சொல்றார் பிறப்பு இறப்பு இல்லாதவன் பிறப்புன்னு இருந்தா தானே இறப்புன்னு வரும் இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளுடைய சிற்றறிவு இந்த அறிவுக்கு அப்பாற்பட்டவர் அனாதியா இருக்கக்கூடியவர் என்றும் இருக்கக்கூடியவர் இந்த பிரபஞ்சம் முழுக்க சுவாமியினுடைய எண்ணத்துல உதிச்சுதான் நம்மளுடைய சிருஷ்டி தத்துவம் சொல்லுது முருகப்பெருமான் நினைத்தாராம் இந்த உலகம் வந்துதான் இப்போ சொல்லுவாங்கல்ல அவருக்கு என்னப்பா நினச்சா அதை வாங்கிடுவாருன்னு சொல்லுவோம் அப்படின்னா என்ன நினச்சா அவர் வாங்கிடுவாருன்னா நினச்சோம்னா ஜீம்பூம்பா போட்டு முன்னாடி வருமா அப்படி இல்லை அது உண்டாக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லக்கூடியது அதே மாதிரி முருகப்பெருமான் நினைத்தாராம் இந்த பூலோகம் இந்த பிரபஞ்சம் முழுக்க வந்ததாம் அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் அதுக்கப்புறம் பலவாய் இருக்க சகல பொருளும் முருகனா இருந்தாராம் அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் அதனுடைய பெயர் என்னவாம் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிரம்மம்னா என்னன்னா எதுவெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறதோ மறையக்கூடியதோ அத்தனைக்கும் அப்பாற்பட்டு ஒரு பரம்பொருள் இருக்கிறது அந்த பரம்பொருளுக்கு பெயர் பிரம்மம் அது எப்படி இருக்குமா சுடர் விட்டு எரியக்கூடிய ஜோதி பிரகாசமாக இருந்ததா அருவமும் உருவமும் ஆகி படபாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி புலம்பதோர் மேனியாகி அந்த மேனி எப்படி இருந்ததான் ஜோதி ஜோதிபமாய் ஈசன் இருந்தாரா அந்த ஈசனிலிருந்து ஆறு தீப்பொருள் வெளிப்பட்டன சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு தீபுரிகள் வெளிப்பட்டதுங்கிறத சொல்லுது அருபமும் உருவமும் ஆகி அனாதியாய் படவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்பதோர் மேணியாகி அதுக்கப்புறம் முகங்கள் தோன்றியதான் என்ன முகங்கள் தோன்றியதா ரொம்ப அருமையா சொல்லுது கருணை ஊர் முகங்கள் ஆறும் கருணையே முகமா மாறுச்சான் எப்பேர்ப்பட்ட கருணையா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நம்ம காலையில் எந்திரிக்கிறோம் தட்டு நிறைய சாப்பிடுறோம் எடுத்து சாப்பிடுறோம் சமைக்கிறது நம்ம கடமை சாப்பிடுறோம் எல்லாம் சரி இந்த ஒரு குறிப்பிட்ட நாக்குக்கு அப்புறம் உணவு உள்ளே போயிடுச்சுன்னா அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது நம்மளுடைய உடம்பு தான் சார் ஆனால் அந்த போன உ உணவு உள்ளே ஜீரணமாகி ரத்தமாகவும் அந்தந்த உடலுக்கு தேவையான அந்தந்த உறுப்புக்கு தேவையான அந்த உணவை சக்தியாக மாற்றக்கூடிய ஆற்றல் நம்மக்கிட்ட கிடையாது ஒன்று இந்த ஹிருதயம் நம்மளை கேட்டு துடிக்கிறது கிடையாது இவ்வளவையே நம்ம சுவாசம் நம்ம நினச்சா நிறுத்த முடியுமா அது நினச்சா நின்றோம் அப்போ இத்தனை விஷயத்தையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உடலுக்குள்ள ஒரு ஜீவன் நடத்தி கொண்டிருக்கிறது இந்த ஜீவன் நடத்துவதற்கு சாட்சியாகவும் ஒன்று இருக்கிறது அதுக்கு பெயர் கடவுள் அந்த கருணைதான் அவருக்கு முகமாக மாறிச்சான் உயிர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காம காலாகாலத்துல மழை காலாகாலத்துல வெயில் இதுல ஒரு அதிசயம் பாருங்களேன் இப்ப சம்மர் சீசன் ரொம்ப வெயில் அடிக்குது இப்ப சுற்றி பார்த்தீங்கன்னா தர்பூசணி பணம் அவ்வளவு இருக்கும் இயற்கையினுடைய கருணையை பாருங்க எப்போ வெயில் அதிகமா அடிக்குதோ அப்ப அந்த வெயிலுக்கு அந்த உயிர்களுக்கு தாகம் தணிப்பதற்கு ஒரு உணவை உற்பத்தி பண்ணி தருகுது இது நம்ம கேட்டோமா ஆனால் இயற்கை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது இது நம்ம இயற்கைக்கு ஏதாவது திருப்பி செய்ய போறோமா அந்த இயற்கை இறைவனுடைய கருணையில் ஒரு துளி எப்படி இறை இறைவனுடைய கருணையில் ஒரு துளி இயற்கை அந்த இயற்கைக்கு இவ்வளவு கருணை இருக்கும்னா அந்த இயற்கைக்கு கருணையை கொடுத்த அந்த கருணாமூர்த்திக்கு கருணையே முகமாச்சா கருணைகூர் முகங்கள் ஆறும் அப்போ முருகப்பெருமானுடைய ஆறு முகம் என்னது முதல் வேலை முருகனுடைய ஆறு முகத்திற்கும் கருணையை புரிவதுதான் முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகத்திற்கும் வேலையா கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் எதுக்கு வந்தாராம் இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு சுவாமி இறங்கி வந்தாராம் எப்படி வந்தாராம் பல பேர் வந்தாங்களா இல்ல இல்ல ஒரே முருகன்தான் ஒரேன்னு சொல்லும்போது போது அங்க என்ன அர்த்தம் வருதுன்னா இப்போ ஒரு கடவுள் ஒரு கடவுள் இல்லப்பா இந்த உலகத்தில் தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரே ஒரு இறைவன் தான் அவன் முருகன் மட்டும்தான் அதனால் அந்த பிரம்மமாகிய பரம்பொருள் முருகன் எனும் திருவுருவம் தாங்கி வந்தது அதற்கு ஆறு முகங்கள் இருக்கிறது இந்த ஆறு முகத்தினுடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டு யாரெல்லாம் முருகனை பூஜிக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் நீக்குவாரா அருணகிரிநாதர் இதை சொல்ல வரார் ஆறுமுகம் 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 ஆறு முகம் ஆறு என்று பூதி சொல்றார் அந்த ஆறு முகம் நினைச்சு ஆறு தடவை சொல்லி நெத்தியில நீரணியோடைய ஹிரதயத்தினு முருகப்பெருமான் வசிப்பாரா எப்படி விபூதி எடுத்து ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்னு நெத்தியில வச்சுட்டோம்னு சொன்னா முருகப்பெருமான் ஹிரதயத்தில் வருவாரா இந்த ஆறுமுகங்கள் அப்படி என்னென்ன செய்கிறது அப்படின்னா இந்த ஆறு முகத்தனுடைய பெயர்களை சொன்னாலே எப்படி அந்த பெயரை சொன்னாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினை குறையும் நிறைய பேர் சொல்லுவாங்க சார் என்கிட்ட நிறைய கஷ்டம் இருக்கு நிறையா துன்பம் இருக்கு போன ஜென்மத்தில் என்ன செஞ்சேன்னே தெரியல இப்படி சொல்றவங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம் நிறையா பரிகாரம் பண்ண வேண்டாம் முருகனுடைய இந்த இந்த திருப்புகள் இருக்கு ஆறுமுகம் ஆறுமுகம்னு திருப்புகளை பாடினால் அந்த கர்மவனையுடைய வீரியம் பலம் குறையும் அது மட்டும் இல்ல இந்த ஆறு முகத்தினுடைய ஒவ்வொரு பெயர் இருக்கிறது அந்த பெயரை தினந்தோறும் சொன்னால் அந்த கருணை நம் வாழ்க்கையில் நிரம்பும் சரி உலகத்துல யாருடைய கருணையை வேணாம் பெறலாம் அது சுலபம் ஆனா அது நிலை இல்லாதது உதாரணத்துக்கு எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு அதிகாரி இருக்கிறார் அரசாங்கத்தில் அவரோடைய கருணை வேணும்னா நான் என்ன பண்ணணும் தினமும் அவருக்கு குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் சொல்லி தாஜா பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணும் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் நம்ம அடிபணிஞ்சு போகலேன்னு வைங்க அவங்க கருணை நமக்கு இல்லாமல் போயிடுமோன்னு அவங்க இல்லைன்னா அந்த கருணை இல்லாமல் போயிடும் அதுக்கப்புறம் இது வந்து நிலை இல்லாதது மனிதர்களுடைய கருணையை பெறுவதை காட்டிலும் ஆண்டவனுடைய கருணையை பெறுவது ரொம்ப சுலபம் ரொம்ப சுலபம் அப்படி ஆண்டவனுடைய கருணை நம்ம கிட்ட வந்ததுன்னா என்ன நடக்குமா அருணகிரிநாதர் சொல்றார் திருப்புகளை படித்தேன் வேற யார்ட்டையும் நான் தலவணங்காம இருக்கேங்கிறார் வேற இந்த வாழ்க்கையில நான் யார்ட்டையும் போய் வேணும்னு நான் கேட்கல முருகனே எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறார் அந்த திருப்புகள் படிச்ச காட்டி ஒருவரையும் மதிப்பதில்லைங்கிறார் அந்த திருப்புகள் பாயிரத்துல அப்படின்னா மதிப்பதில்லைன்னா என்ன அர்த்தம்னா மதிக்காம போறது எனக்கு அவங்க கிட்ட போய் வேணும் அவங்க கீழே போய் அடிபணிங்கிற தேவை எனக்கு இல்லாம முருகனே என்னை பார்த்து கொண்டார் அப்படின்னு சொல்றார் அப்ப இந்த கருணை நமக்கு வரணும்னா முருகனுடைய ஆறு திருமுகங்களுடைய பெயரை தினமும் சொல்லலாம் முருகனுடைய முதல் திருமுகத்தினுடைய பெயர் சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தற்புருஷம் ஈசானம் அதுக்கப்புறம் அதோமுகம் மொத்தம் ஆறு முகங்கள் சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் ஈசானம் தற்புருஷம் அதோமுகம் சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் அது வெளிப்படையாக தெரியும் சுவாமிக்கு வெளிப்படையாக தெரியும் இந்த சுவாமிக்கு பூஜை பண்ற ஆகமங்கள் எல்லாம் இறைவனுடைய ஒவ்வொரு தான் அதை சொன்னார் அப்படின்னு நம்மளுடைய வரலாறு சொல்லுது சிவபெருமானுடைய ஐந்து திருமுகங்களையும் பார்க்கணும் அப்படின்னா நேபாளத்துக்கு போனீங்கன்னா அங்கே சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்களோடு சிவலிங்கம் இருக்கும் இப்படி சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து இந்த ஐந்து திருமுகத்திலிருந்தும் ஒவ்வொரு தீப்பொறி உருவானது உள்ளுக்குள்ளே ஞானியர்களும் அன்னை ஆதிபராசக்தி ஆகிய முகமா இருக்கக்கூடிய அதோ முகமும் சேர்ந்து ஆறு திருமுகங்களும் ஒவ்வொரு குழந்தையாக உருவானது அந்த ஆறு திருக்குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் முன்னொரு காலத்தில் தவம் எடுக்கிறாங்க சிவபெருமானே உங்களுடைய உங்களை நாங்கள் வளர்க்க வேண்டும் அந்த பேற்றை அந்த தாய்மையை எனக்கு கொடுக்க வேண்டும்னு தவமுயர்ந்ததனுடைய பலனாக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பேரு கார்த்திகை பெண்களுக்கு வந்தது அவங்க அதுக்கப்புறம் நட்சத்திர பதவி கிடச்சி அதுக்கப்புறம் முருகப்பெருமான் அவங்களுக்கு ஒரு ஆசை கொடுக்குறாங்க என்னென்னா என்னை நீங்கள் வளர்த்து நாங்காட்டி நீங்கள் தாய்மையினுடைய எனக்கு தாயான ஸ்தானத்திற்கு போறீங்க அதனால உங்களுடைய நட்சத்திரத்தில் யாரெல்லாம் என்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அத்தனை பேரும் கிடைக்கும் அதனால தான் இன்றைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை அன்னைக்கு சுவாமிக்கு பூஜை பண்ணுறோம் அப்படி ஆறு குழந்தைகளையும் அந்த ஆறு குழந்தைகளையும் நம்மளுடைய கார்த்திகை பெண்கள் வளர்க்குறாங்க அதான் சொல்லுவாங்க அறுவர் கொங்கை விரும்பி சரவணப்பூந்தொட்டில் ஏறி அந்த குழந்த அழுதுச்சான் விம்மி விம்மி அழுதுச்சான் அந்த குழந்தை அழுகுறதை கேட்டு சூழ சூரர்கள் எல்லாம் அழுக ஆரம்பித்தாங்களாம் அழகாக சொல்லுவார் அருணகிரிநாத பெருமான் அந்த சரவணப்பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பி விம்மி விம்மி அழு குருந்தே குறிஞ்சி கிழவன் என்றோதும் குவளையமே அப்படின்னு அருணகிரிநாதர் கந்தரலங்க அர்த்தத்தில் அப்படி அந்த ஆறு குழந்தைகளையும் அதுக்கப்புறம் அன்னை பார்வதி தேவி பார்த்தா ஆறு குழந்தைகளும் அழகழகாக இருக்கிறாங்க அழகுக்கு பெயர் முருகன் இந்த ஆறு குழந்தைகளையும் முருகப்பெரு அந்த ஆதிபராசக்தி ஆகப்பட்டவள் கிட்ட வாங்கன்னு சொல்லி கட்டி அணைத்து கொண்டாளா ஆறு உடல்களும் சேர்ந்து ஆறு தடைகளும் சேர்ந்து ஓர் உடல் தலை கொண்டு முருகப்பெருமான் வந்தான் நமக்கு ஆறுதலை தருவதற்கு அப்படி வந்தபோது இறைவனுக்கு உண்டான திருப்பெயர் தான் கந்தன் கந்தன்னா கட்டி அணைப்பது பற்றுக்கோடானவன் அப்படின்னு சொல்றது இப்படி முருகப்பெருமானுடைய முதல் திருநாமமாக உற்பத்தியானவர்தான் கந்தன் கந்தன்னா என்னன்னா துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம் இப்படி இந்த ஆறுமுகத்தோடு முருகப்பெருமான் ஒரு அடியவருக்கு காட்சி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது அதுல அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தார் ஆறுமுகத்தோட கொடுத்தார் எங்க கொடுத்தாருன்னா திருவண்ணாமலையில கொடுத்தார் இப்ப இந்த ஆறுமுகத்தோட முருகப்பெருமான் நமக்கும் காட்சி கொடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் ரொம்ப பெரிய சிரமம் எல்லாம் பட வேண்டாம் ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்றுன்னு ஒரு திருப்புகள் இருக்கிறது அதுல முருகப்பெருமானுடைய இந்த ஆறுமுக ரகசியத்தை அருணகிரிநாதர் சொல்ல முயற்சிக்கிறார் சொல்ல முயற்சி பண்ணியும் அவர் சொல்ல முடியல என்னன்னா முருகப்பெருமானுடைய பெருமைகளை அவ்வளவு எளிதாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது தெரிஞ்சுக்க முடியாது அருணகிரிநாதரே சொல்றார் சொல்லுதற்கு இல்லை என்று எல்லாம் இருக்கும் எல்லையுள் செல்லை என விட்டவாங்கிறார் அதுக்கப்புறம் அவர்னால சொல்ல முடியல பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படிங்கிறார் இருந்தாலும் ஒரு சின்ன முயற்சி தான் அது அருணகிரிநாதருக்கே புலப்படாத ஆறுமுக ரகசியம் நமக்கு புலப்படுமா இருந்தாலும் முயற்சி பண்ணலாம் சுவாமியினுடைய இந்த ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்கிறது அதுதான் ச ர வ வ ப இந்த ஒவ்வொன்றும் பீஜாட்சர மந்திரங்கள் விதை மந்திரங்கள் இது அத்தனையும் எழுத்து கிடையாது நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்க இது எழுத்துன்னு நினச்சிக்கிறாங்க இது எழுத்து கிடையாது சப்தங்கள் இந்த சப்தம் ஒரு முகத்தை உருவாக்குறது அந்த முகத்திலிருந்து ஒரு சப்தம் உருவாகுது அந்த சப்தம் உலகில் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆற்றலை உருவாக்குறது உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் நம்மளால கட்டுப்படுத்த முடியாத எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது கடல் அப்படி பொங்கிக்கிட்டே இருக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஒரு குறிப்பிட்ட எல்லை தாண்டி ஊருக்குள்ளே வரமாட்டேது ஊருக்குள்ளே வந்தால் அதுக்கு பேர் வேற அப்படி ஊருக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஆற்றல் அதை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறது அதுக்கு விஞ்ஞானம் ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்லலாம் ஆனால் நம்ம சமயம் தெளிவாக சொல்லுகிறது அத்தனையும் கட்டுப்படுத்துவது இறைவனுடைய ஆணை அந்த இறைவனுடைய ஆணையை சிறமேற்கொண்டு செய்வது இறைவனுடைய மந்திரங்கள் வேத மந்திரங்கள் அப்படி அந்த சக்தியினுடைய மந்திரமாக இருப்பதுதான் முருகப்பெருமானுடைய ஆறு திருமந்திரங்கள் அது ஆறும் சேரும் போது ஒரு மந்திரம் உருவாகுது அதுக்கு பேர் ஓம் சரவண பவ அது முருகப்பெருமானுடைய திருமந்திரம் இப்போ இந்த சத்தத்தை அப்படியே நம்ம ஒரு ஒரு வடிவமா மாற்றணும்னா என்ன வரும்னா ஆறு கோணங்கள் வரும் எப்படி முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்களோ அதுவே அப்படியே ஆறு கோணங்களாக மாறும் அது முருகப்பெருமானுடைய எந்திரம் அதனால தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆறுமுக கோலம்னு ஒன்று போட்டு அதுல இந்த பீஜாச்சிர மந்திரங்களை எழுதி சுவாமியினுடைய சுரூபமாக தீபத்தை அந்த சுடரை தியானிக்கணும் இதுதான் இந்த விளக்கு போடக்கூடியனுடைய ரகசியம் இப்படி சுவாமியினுடைய ஆறு திருமுகங்களை பற்றியும் அருணகிரிநாதர் ஒரு மந்திரத்தில் சொல்லுகிறார் ஏறு மயில் ஏறி விளையாடுமுகம் ஒன்று முதல் திருநா முதல் திருமுகம் என்ன ஒண்ணுதான் அப்படி மயில் மேற ஏறி விளையாடுதான் ஏறக்கூடிய மயில்னு சொல்றார் ஏறு மயில் ஏறி விளையாடுமுகம் ஒன்று அப்படின்னா ஏறக்கூடிய மயில்னா என்னன்னா முருகப்பெருமானிடத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற மயில்கள் இருக்கிறது அதை பற்றி அடுத்த பகுதியில் இன்னும் சுவாரஸ்யமாக அதை நிறையா தெரிஞ்சுக்கலாம் இதில் அருணகிரிநாதர் சொல்கிறதுன்னா என் மனசாகிய மயிலில் ஏறக்கூடிய முகம் ஒன்று ஏறு மயில் ஏறி விலை முகம் ஒன்று ஏறி என்ன பண்ணாரா ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணியவர் அப்படின்னு குருவாக இருந்து உபதேசம் பண்ணியது ஒரு முகம் ஏறுமயில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று ஈஸ்வருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரா கூறுமடி ஆார்கள்வினை தீர்க்கும் முகம் ஒன்று யாரெல்லாம் திருப்புகளை மனமுருகி பாடுகிறார்களோ அவர்களுடைய கர்மமுனையை தீர்த்து அவர்களுக்கு நல்ல வாழ்வை முருக பக்தருங்கிற வாழ்வை கொடுக்கக்கூடிய முகம் ஒன்று கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று அதுக்கப்புறம் குன்றுருவ வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று கிரௌஞ்ச மலையை தூள் தூளாக்க பொடியாக்கி அந்த வேலை விட்ட ஒரு முகம் ஒன்று அதுக்கப்புறம் கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று அந்த கிரிக்கு அந்த மலைக்கு அப்புறத்த இருந்த இந்த அழித்த முகம் ஒன்று கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று சூரனை இருகூறாக்க பிளந்த வேலை கொண்ட முகம் ஒன்று மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று அதுக்கப்புறம் வள்ளியை புணர வந்த முகம் ஒன்று வள்ளியை கட்டி கொண்ட முகம் ஒன்று வள்ளியே மனம் உணர வந்த முகம் ஒன்று இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அர்த்தம் பா அருணகிரிநாதர் சொல்றா இதெல்லாம் தான் எனக்கு தெரியுது உன் திருமுகத்தினுடைய ரகசியம் அவ்வளவெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு ஆற்றல் பத்தாது அருளும் பத்தாது நீயே எனக்கு சொல்லணும்னு சொல்றார் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் எனக்கு தெரியாது நீ தான் சொல்லணும் எப்ப சொல்லணுங்கிறார் என் ஹிரயத்தில் உட்கார்ந்து சொல்லணுங்கிறார் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணா பெருமாளே அந்த அருணாச்சலம் சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கிற முருகனே உன்னுடைய பொருளை எனக்கு சொல்லுன்னு இது ஒரு தத்துவம் இதுக்குள்ள அருணகிரிநாதர் மறைமுகமாக என்னன்னா முருகா நீ என் மனசுல வந்து விளையாடணும் ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று என் மனசுல வந்து நீ உட்கார்ந்தா பத்தாது என் வாழ்க்கையை நடத்திட்டு போறதுக்கு எனக்கு தெளிவு வேணும் தெளிவுன்னா ஞானம்னு அர்த்தம் ஞானம் வேறு எங்கிருந்தும் எனக்கு கிடைக்காது எப்படி நீ சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணியோ அதே மாதிரி எனக்கு உபதேசம் பண்ணுங்கிறார் ஈஸ்வரோடு ஞான மொழி முகம் ஒன்று அது மட்டும் இல்லை நான் எப்பவும் எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும் என்னுடைய கர்ம வினைகளை நீ கலைந்தறியணும் பிரார்த்தனை வைக்கிற கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று என் வினைகளை மட்டும் அழிச்சா பத்தாது வினைகள் உருவாகி இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த மலைகள் அந்த எப்பவுமே அந்த வினைகளை ஒட்டி இருக்கக்கூடிய ஆணவாதி கண்ம மாயங்கள் சொல்கிற ஆசை கோபம் இதெல்லாம் இருக்க இதெல்லாம் மழை மாதிரி இருக்கா அந்த மலைகளையெல்லாம் உடைச்சி எரியணும் குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் உண்டு இந்த ஆணவம் கண்மம் மாயை அத்தனை மழையா இருப்பதற்கு காரணம் நான் நான் உள்ளிருக்கக்கூடிய அரக்க எண்ணம் அந்த நான்கிற அகங்காரத்தையும் மமகாரத்தையும் அழிக்கணும் சூரனை எனக்குள்ள இருக்கக்கூடிய சூரபத்மனை அழிச்சு சொல்ற அந்த மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று இது அத்தனையும் போனதுக்கு அப்புறம் என் ஆத்மாங்கிற வள்ளி இருக்கும் அத உன் பாதத்தோட சேர்த்து என்னை காத்தரளணும்னு சொல்ற வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று இப்படி நீ பண்ணுனாதான் எனக்கு உன்னுடைய ஆறுமுக ரகசியம் புரியும்னு சொல்ற ஆறுமுகமான பொருள் நீயருழல் வேண்டும் ஆரியருண் ஆச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு கேட்கிற அது மட்டுமல்ல நக்கீரருக்கு ஒவ்வொரு ஆறு சக்கரங்களையும் ஒவ்வொரு சக்கரத்தில் சுவாமி காட்சி கொடுத்தால் அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது தான் திருமுருக அது மட்டுமல்ல ஆறு சக்கரங்களின் அடிப்படையில் அமைந்தது தான் நம்மளுடைய ஆறுபடை வீடு இப்படி ஒவ்வொன்றும் முருகப்பெருமானுக்கு ஆறு ஆறுன்னு இருப்பதற்கு காரணம் முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகங்கள் இந்த ஆறு திருமுக ரகசியமும் ஆறு திருமுக தரிசனமும் நமக்கு கிடைக்கணும்னா எல்லாம் உள்ள அருணகிரிநாத பெருமானுடைய ஏறுமையில் ஏறி விளையாட்டு ஆடுமுகம் ஒன்று என்று தொடங்க தொடங்கக்கூடிய திருப்புகளையும் ஆறுமுகம் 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 என்று தொடங்கக்கூடிய திருப்புகளையும் ஓதினால் எல்லாம் உள்ள ஆறுமுக பெருமானினுடைய அருளால் ஆறுமுக ரகசியம் உங்களுக்கும் புலப்படும் ரகசியம் புலப்பட்டால் வாழ்க்கையினுடைய உண்மை புலப்படும் வாழ்க்கையினுடைய உண்மை யாருக்கு புலப்படுகிறதோ அவர்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லை என்னாலும் இன்பமே

இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளேஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது